பாரதி, ஹலோ, வந்துட்டேன் வந்துட்டேன், நான் ஸ்பாட்டுக்கு வந்துட்டேன்.
ஐயா அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியோட தலைவர் மாண்புமிகு முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தொண்டர்கள் மீட்புக் குழுவோட தலைவர் அவர்களை வருக வருக என்று வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம். இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவின் அருளாசியோடு ஜல்லிக்கட்டு நாயகன் அஞ்சாத சிங்கம் ராமநாதபுரத்தோட மண்ணின் மைந்தர் ஐயா அவர்களை வருக வருக என்று அன்புடன் வரவேற்கின்றோம்.
இந்த ரவுண்டு பண்ணு.
இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ள வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழகத்தோட செயலாளர் கொளத்தூர் டி கிருஷ்ணமூர்த்தி எம்ஏ அவர்கள் தலைமையில்.
ஐயா அவர்களை வருக வருகின்ற வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம். ஆங்காங்கே நின்று பொதுமக்களும் கழக தொண்டர்களும் ஸ்டேஜ் அருகில் வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். கழகத்தின் காவலர் ஐயா ஓபிஎஸ் ஐயா அவர்களை வருக வருக என்று அன்புடன் அழைக்கின்றோம். இப்போது கழக தொண்டர் ஐயா அவர்களை வருக வருக வருகின்ற அன்போடு அழைக்கின்றோம். கழகத்தின் காவலர் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் காவலர் ஐயா ஓபிஎஸ், நாளை தமிழக ஐயா ஓபிஎஸ், நாளை தமிழக ஐயா ஓபிஎஸ், ராமநாதபுரத்தில் மன்னி வந்த ஓபிஎஸ், அம்மாவின் நம்பிக்கை நட்சத்திரம் ஐயா ஓபிஎஸ், ஐயாவின் நம்பிக்கை நட்சத்திரம் ஐயா ஓபிஎஸ். வழிவிடுங்க, வழிவிடுங்க, ஐயா வரதுக்கு வழிவிடுங்க, ஐயா வரத்துக்கு வழிவிடுங்க. ஜல்லிக்கட்டு நாயகன், அம்மாவின் நம்பிக்கை நட்சத்திரம், நாளை தமிழக ஐயா அவர்களை வருக வருகின்ற வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம். பலாபலத்துக்கு சொந்தக்காரர் வருகிறார், மக்கள் சேவகர் வந்து கொண்டிருக்கிறார். ஐயா அவர்களை வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றோம். பலாபலத்துக்கு சொந்தக்காரர் ராமநாதபுரத்தில் மண்ணின் மைந்தார் ஐயா அவர்களை வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றோம். நமது சின்ன பலாப்பழத்தின் சொந்தக்காரர் ஐயா அவர்களை வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றோம். கொஞ்சம் முன்ன தள்ளி வாங்க, கொஞ்சம் முன்ன தள்ளி வாங்கம்மா, கொஞ்சம் முன்ன போங்க, மூவ் பண்ணுங்க, அப்படியே நீங்க மூவ் பண்ணுங்க. இந்த இடம் காப்பு பண்ணுங்க அம்மா, முன்ன தள்ளி வாங்க, முன்ன தள்ளி வாங்க. இங்க பாருங்கம்மா, இங்கம்மா, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அங்க முனையில எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கோங்க. ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ், பலாப்பழ சின்ன ஐயா ஓபிஎஸ். வழிவிடுங்க, வழிவிடுங்க, ஐயா வந்து வழிவிடுங்க. நீங்க முன்ன போங்க, கொஞ்சம் முன்ன போங்கம்மா, கொஞ்சம் முன்ன போங்க அம்மா, எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கொடுங்க. ஐயா அவர்களை வருக வருக என்று வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் குளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சார்பாக வருக வருக என்று. நீங்க முன்ன போங்க, கொஞ்சம் முன்ன பண்ணுங்க, கொஞ்சம் தள்ளி வாங்க, அப்படியே முன்ன போங்க, அங்க வரோம் பாப்பா, முன்ன வாங்க, முன்ன வாங்க, முன்ன வாங்க, கொஞ்சம் வந்துருங்க, முன்ன வந்துருங்க. எல்லா பொருளும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வைமா. கழகத்தின் காவலர் ஐயா ஓபிஎஸ், அம்மாவின் நம்பிக்கை நட்சத்திரம் ஐயா ஓபிஎஸ், அம்மாவின் நம்பிக்கை நட்சத்திரம் ஐயா ஓபிஎஸ், பலாப்பழ சின்னத்துக்கு சொந்தக்காரர் ஐயா ஓபிஎஸ். கொஞ்சம் நாளை தமிழக ஐயா ஓபிஎஸ், நாளை தமிழக ஐயா ஓபிஎஸ், பலாப்பழ சின்னத்துக்கு சொந்தக்காரர் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் காவலர் ஐயா ஓபிஎஸ். கொஞ்சம் ஓடுங்க, கொஞ்சம் ஓடுங்க, இங்க கொஞ்சம் ஓடுங்க. ஐயா தம்பி எப்படி வந்துருமா? ஏமா கொஞ்சம் இப்படி வந்து உள்ள வந்துருங்க.
கழகத்தின் காவலர் ஐயா ஓபிஎஸ், அம்மாவின் நம்பிக்கை நட்சத்திரம் ஐயா ஓபிஎஸ். இப்படியாப்பா வந்துடும். கொஞ்சம் விடுமா, கொஞ்சம் எந்திரிங்கம்மா, கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. அந்த போயிடுங்க, ஐயா போயிடுங்க. பலாப்பழ சின்னத்துக்கு சொந்தக்காரர் ராமநாதபுரத்தில் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் காவலர் ஐயா ஓபிஎஸ், நாளை தமிழர் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் காவலர் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் காவலர் ஐயா ஓபிஎஸ், கழகத்தின் காவலர் ஐயா ஓபிஎஸ், நாளை தமிழர் ஐயா ஓபிஎஸ், நாளை தமிழர் ஐயா ஓபிஎஸ், நாளை தமிழர் ஐயா ஓபிஎஸ். கொஞ்சம் வழிவிடுங்க, வழிவிடுங்க, சைடு வழிவிடுங்க ஐயா, வழிவிடுங்க, கொஞ்சம் வழிவிடுங்க, சைடு வழிவிடுங்க. அம்மா வாங்க, கொஞ்சம் முன்ன மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுமா. உங்களுக்கு மூவ் பண்ணுங்க, அப்படியே முன்ன
சூர்யா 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 ஒரு பேட்டரி கூட.
கொஞ்சம் எல்லாம் எல்லா பொருளும் கிடைக்கும். முன்ன போங்க, முன்ன தள்ளிப்பா, வாங்க, கொஞ்சம் வழிவிடுப்பா. போங்கம்மா, முன்ன போங்கம்மா, முன்ன போங்கப்பா, முன்ன போங்க, வெளியில போங்க. எல்லா பொருளும் கிடைக்கும், யாரும் அவசரப்பட வேணாம். எல்லா ஐட்டம் தர்பூசணி, இளநீர், கூல் ட்ரிங்க்ஸ், தேங்காய், மாங்காய் எல்லாமே கிடைக்கும். யாரும் அவசரப்பட வேணாம். ஒருத்தர் ஒருத்தரா வாங்குங்க, ஒன்றும் அவசரம். ஐயா அவர்கள் திருக்கரங்களால் நடைபெறுகின்றது. இந்த நிகழ்ச்சியோட தலைவர் வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் கோட்டை கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தலைமை நடைபெறுகின்றது. யாரும் யாரும் முன்னெடுக்கணும், எல்லாரும் பொருள் கிடைக்கும். யாரும் அவசரப்படாதீங்க. ஒருத்தர் ஒருத்தரா வாங்குங்க, ஒருத்தர் ஒருத்தரா வாங்க, வாங்க, முடிவு பின்னாடி போடுங்க. இன்றைய தினம் கழகத்தின் காவல் தெய்வம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தொண்டர்களின் ஒருங்கிணைப்பாளர், தொண்டர்களின் பாதுகாவலர், நாளை தமிழக முதல்வர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் திருக்கரங்களால் கோடை வெயில் காலம் முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு தர்பூஸ், இளநீர், கூல்ட்ரிங்க்ஸ், ரத்னா, மோர் போன்ற உதவி குளிர்ச்சியான பழகு வழங்குகின்ற கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் திருக்கரங்களால் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியோட தலைவர் வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அந்தன கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தலைமையில் நடைபெறுகிறது. வாகனம் அப்படியே மூவ் பண்ணுங்க. வாகனம் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. வாகனம் கொஞ்சம் வழிவிடுமா, வாகனம் கொஞ்சம் வெளியே அனுப்புங்க. வாகனம் கொஞ்சம் வழிவிடுமா. இந்த பொருள் எல்லாருக்கும் கிடைக்கணும், யாரும் அவசரப்பட வேணாம். எல்லாருக்கும் கிடைக்கணும். ஒருத்தர் வாகனம் கொஞ்சம் தனியாருமா. வழிவிடுமா. அந்த பன்னீர் வாங்க, கொஞ்சம் வெளிய விடுமா. வாங்க, கொஞ்சம் வெளியே வாங்க. வாங்க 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 வாங்க. வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக சார்பாக நடைபெறுகின்ற ஐயா அவர்கள் திருக்கரங்களால் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கோடை வெயில் காலம் முன்னிட்டு தர்பூஸ், ரஸ்னா, மோர், வெள்ளரிக்காய், கூல்ட்ரிங்க்ஸ் போன்ற தாவர
லைன் பண்ணுங்க, எல்லாம் ஆளா எடுக்க போறாங்க, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. போலீஸ் எடுத்து போயிட்டானா?
மூணு ஜூஸ் பண்ணா.
ஏய் உண்மையாமாக்கு ஐஸ் பாக்ஸ் ஒண்ணு கொடு. ஏய் அந்த பட்டி ஒண்ணு அடி அப்படியே. ஏய் அந்த கேஸ் கொடு, அந்த கேஸ் கொடு, அந்த கேஸ கொடு. இந்த புடி கேஸ புடி. என்ன என்ன?
மூணு ஜூஸ் பண்ணா. அம்மா.
எல்லாம் சாப்பிட்றாங்க, வாடா. அண்ணா, ஃபோன் பண்ணி கட் பண்ண. ரோஸ் மில்க் வாங்கி, மோர் இருக்குது.